Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் எவ்வளவு மனிதநேயமிக்க ஒரு நபர் அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த தமிழ் சமூகத்திற்கு அவர் வந்து அவரை நிரூபிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவின் தலைவரான ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து ஐசியூவில் இருந்தார் அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஐயா வைகோ அவர்களும் உடம்பு சரியாமல் இருந்தார் அப்படின்றதும் ஒன்று இருந்தது. ஏன்னா முதுமை காரணமாக அவங்களுக்கு உடம்பு சரியாமல் வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எனவே இவங்க இரண்டு பேரையுமே சீமானவர்கள் நேரடியாக போய் சந்திச்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எத்தனை பேர் வந்து வைகோ அவர்களை சந்திச்சாங்க அப்படின்றது தெரியல, எத்தனை பேர் அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திச்சாங்கன்னு தெரியல. எனவே இவங்க இரண்டு பேரையுமே பார்த்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டிலே சீமானவர்கள் தான் அப்படின்றது ஒன்று இருக்கு. ராமதாஸ் அவர்கள் மேலேயும் சீமானவர்களுக்கு நிறைய வந்து வேறுபாடுகள் இருக்கு. அதே மாதிரி கருத்து முரண்பாடுகள் வைகோ அவர்கள் கூட அதிகமாக இருக்கு. இருக்கிறதுல அதிகமாக இருக்கிறது சீமானவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும் தான். ஏன்னா சீமானவர்களை பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகோ தான். ஆனால் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் அதெல்லாம் யோசிக்காம சீமானவர்கள் எவ்வளோ சரியாக செயல்பட்டிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி சீமானவர்கள் எல்லாத்துக்கும் ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த பக்கம் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஆக்சிடென்ட் ஆனபோது நாம் தமிழர் கட்சியினர் துடித்து போனதை நம்ம பார்க்கும்போது இவங்க மத்தியில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியல் வேறுபாடு மட்டும்தான் இருக்கே தவிர்த்து இந்த மாதிரியான தாவிக்கால இருக்கிற அந்த வன்மம் கிடையாது. இப்போ இடும்பாவனம் கார்த்திக் மேலெல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான வன்மம் என்னைக்குமே வந்து நாம் தமிழருக்கும் அதிமுகக்கும் திமுகக்கும் தேமுதிகக்கும் எந்த கட்சிக்குமே இருந்தது இல்லை அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியினர் ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.